குருவோடு கேது இணைவது, ராகு இணையிறது குரு சண்டால யோகம். குருவோடு யாருக்கெல்லாம் கேது காம்பினேஷன் ஆகுதோ, குரு கேது இணைவோ அல்லது குரு பார்வையிலோ இருக்குன்னா அது கேல யோகம் என்று சொல்லுவோம். இந்த கேல யோகம் என்பது குரு கேது கொடுக்கக்கூடிய மிக முக்கிய யோகம். புதையல் கிரகம் கேது, ஏன்னா பணம்னு வந்துடலாம், ஏன்னா குருன்றவரு தனத்திற்கு காரகர். அப்போ கேல யோகத்தினால என்ன கிடைக்கும்னா ஜாதகருக்கு பெரும் செல்வம், முற்பகுதி வாழ்க்கையில அனுபவம் நிறைய. கேல யோகம் கொண்டவர் பாத்தீங்கன்னா அமைதியாக இருப்பார். ஒரு ஜாதகர் ஒருத்தர் வர்றார், வந்து ஜாதகரை தொடர்பு கொண்டு ஏமாத்த போறாருனாலும் இவருக்கு தெரியும் அவர் நம்மளை ஏமாத்த தான் வந்திருக்காரு. இருந்தாலும் அவருடைய சூழலை கருதி அவருக்கு உதவி செய்து அனுப்புபவர்கள் இந்த கேல யோகம் கொண்டவர்கள். குரு கேது காம்பினேஷன்ல நிகழ்ந்த யார வேணாலும் நீங்க பார்க்கலாம், ரொம்ப அமைதியாகவும் தன்மையாகவும் நடந்து கொள்ளக்கூடியவர். அவரை ஏமாற்றுகிறார்கள் என்று தெரிந்தாலும் அவர்கள் சூழல் அறிந்து அவருக்கும் உதவி செய்யக்கூடிய நல்ல மனிதர்களை முதல்ல படைக்கிறது இந்த கேல யோகம். ஆன்மீக எண்ணம் அதிகமா இருக்கு, இறை சிந்தனை அதிகமா இருக்கு, கடவுள் பக்தி அதிகமா இருக்கு. அதுபோல எல்லோரும் நல்லா இருக்கணும்ன்ற குணம் அதிகமாக இருக்கிறது, இறைவனுடைய பக்தி மயம் அதிகமா இருக்கு. கூடுதலாக செல்வத்தையும் கொடுக்குது, கௌரவத்தையும் கொடுக்குது. முற்பகுதி வாழ்க்கை 30 வயதிற்கு பிறகு இந்த கேல யோகத்தின் வெளிப்பாடால் பெரும் சொத்துக்களையும் பெரும் நிலவளங்களையும் கொண்ட நபரா மாறுகிறார். இதுல குரு மட்டும் ஸ்தான பலத்தோட இருந்துட்டாருன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டம். ஜாதகருக்கு கௌரவம், பெயர், புகழ். ஜாதகர் புகழை விரும்பாத நபரா இருப்பார், பதவியை விரும்பாத நபரா இருப்பார். ஆனா சமூகம் அவருக்கு தேடி தேடி கொண்டு சென்று பணத்தையும் புகழையும் போட்டு செல்லும் இந்த கேல யோகத்தில் இருப்பார். நிறைய பேர் கேள்வி வரலாம், எனக்கு கேல யோகம் இருக்குங்கய்யா, பணமே இல்லை, வாழ்க்கை பூரா சிரமம். குரு வலுத்திருக்க மாட்டார், அல்லது கேது ஏதாவது ஒரு கிரகமாவது வலுக்கணும். எந்த கிரகமே வலுக்கலைன்னா ஜாதகர் உள்ளத்தில் நல்ல எண்ணம் படைத்தவர். ஆனா ஜாதகர் எப்படி இருப்பாருன்னா எந்த இடத்தில் அதை பிரயோகப்படுத்தணும்னு தெரியாம இருப்பார். நாலு செவுத்துக்குள்ள நீங்க பெரிய ஆன்மீகவாதியா இருந்தாலும் சரி, நல்ல மனிதரா இருந்தாலும் அது வெளிப்பட போறது இல்லை. அதுபோல ஒரு அயோக்கியங்கிட்ட உங்களுடைய நல்ல பண்புகள் வெளிப்பட போறதில்ல. சரியான நபரை சந்திக்கும் போதுதான் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். அப்ப அந்த குரு கேது யோகத்துல குறைந்தபட்சம் ஒரு கிரகமாவது வலுத்திருந்தா மிகப்பெரிய கௌரவம், மிகப்பெரிய பெயர் புகழ், ஜாதகரை தேடி புகழும் பணமும் வந்து சேர்கிறது. மகிழ்ச்சியும் பிரபஞ்ச ரகசியத்தையும் வாழ்க்கை திருப்தியும் ஜாதகர் பெறுகிறார் இந்த கேல யோகத்துல. அதுபோல இன்னும் ஒரு முக்கியமான யோகம், மற்ற யோகங்கள் இப்ப சனி புதன்லாம் இருக்குன்னா அது கொஞ்சம் முரண்படும். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில பதிவு பார்க்க வேண்டாம்.